இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
தமிழக மக்கள் விரும்பும் தங்கமயில் இப்போது டி நகரில் Thangamayil Jewlry.
வணக்கம் நண்பர்களே, Minnambalam Digital Thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. கடந்த பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி Digital Thinnaiயிலே மோடி அரசுக்கு எதிராக மோடிக்கு எதிராக ஸ்டாலின் வெளியிடும் முக்கியமான அறிவிப்பு என்ற தலைப்பில் நாம் சில செய்திகளை விவாதித்திருந்தோம். அதாவது கடந்த பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மத்திய அமைச்சர் dharmendrapradhan தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் அந்த மாநிலத்துக்கான ஒருங்கிணைந்த அந்த கல்வி திட்டம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் அந்த எஸ்எஸ்ஏ அந்த நிதி வழங்கப்படாது என்று ஒரு மிரட்டல் தொனியில், ஒரு எச்சரிக்கை தொனியில் அறிவித்திருந்தார். அன்றிலிருந்தே தமிழ்நாட்டில் இது தொடர்பான உரிமை குரல்கள், போராட்ட அறிவிப்புகள், அரசியல் ரீதியான கொந்தளிப்பு ஏற்பட ஆரம்பித்தது. ஏற்கனவே இந்த நிதியை கடந்த பல மாதங்களாக கேட்டு தமிழ்நாட்டு எம்பிக்கள் பல்வேறு வகைகளில் டெல்லியில் மத்திய அமைச்சரை சென்று சந்தித்தார்கள், நிதியமைச்சரை சென்று சந்தித்தார்கள். இந்த நிலையில் மத்திய கல்வி அமைச்சரே நாங்கள் தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கலைன்னா நாங்கள் அந்த நிதியை கொடுக்க மாட்டோம் என்று அறிவித்தது தமிழ்நாட்டில் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் இன்று பிப்ரவரி இருபத்தைந்து, கிட்டத்தட்ட பத்து நாட்களாக தமிழ்நாட்டில் முழுக்க முழுக்க இந்த டாபிக் தான் விவாதமாயிட்டு இருக்கு. இந்த நிலையில்தான் அது தொடர்பாக தான் கலந்து கொண்ட தான் ஒவ்வொரு நிகழ்விலும் முதலமைச்சர் ஸ்டாலின் இது பற்றியே பேசி வந்தார். சமீபத்தில் கடலூர் மாவட்டத்தில் அந்த பெற்றோர் பெற்றோரை கொண்டாடுவோம் என்ற நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், ரெண்டாயிரம் கோடி ரூபாயை எங்களுக்கு அளித்துவிட்டு அந்த தேசிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று நீங்கள் நீங்கள் நினைத்தால் நாங்கள் ரெண்டாயிரம் வருடம் பின்னோக்கி சென்று விடுவோமே, அதனால் நீங்கள் பத்தாயிரம் கோடி கொடுத்தா கூட நாங்கள் அதை ஏற்றுக்க மாட்டோம், அந்த பாவத்தை இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் செய்ய மாட்டான் என்று கடலூரில் அறிவித்தார். இது தொடர்பாக ஒவ்வொரு கூட்டத்திலும் அவருடைய அறிவிப்பானது இருந்து வந்தது. இந்த நிலையில்தான் கடலூரில் இருந்து சென்னை திரும்பிய பிறகு மத்திய அரசுக்கு எதிராக, பிரதமர் மோடி அரசுக்கு எதிராக ஒரு முக்கியமான போராட்ட அறிவிப்பை ஸ்டாலின் வெளியிட இருக்கிறார். அதற்கான ஆலோசனைகள் அறிவாலயத்தில் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன என்று நாம் தெரிவித்திருந்தோம். இதற்கிடையில் மாநில அமைச்சரவை கூட்டம் பற்றிய அறிவிப்பும் வந்தது. அதன்படி இன்று பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி காலை சென்னை கோட்டையில் மாநில அமைச்சரவை கூட்டம் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் வரக்கூடிய பட்ஜெட் அதற்கான இறுதிக்கட்ட அந்த ஆலோசனைகள் பற்றி ஒரு டிஸ்கஷன் இருந்தது. அதற்கு பிறகு இந்த மத்திய அரசிடமிருந்து நிதி, அதாவது கல்வி பிரதான் வந்து வெளிப்படையாக சொல்லிட்டார், நீங்கள் ஏற்றுக்கலைன்னா நாங்கள் கல்வி நிதி கொடுக்க மாட்டோம் என்று. ஆனால் இதே போல பல்வேறு துறைகளில் நூறு நாள் வேலை திட்டம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இன்னமும் வரவேண்டிய நிதி பல ஆயிரம் கோடி வராமல் இருக்கிறது. இதற்கு இதை எப்படி சமாளிப்பது என்பது பற்றிய விவாதங்களும், அடுத்ததாக இந்த அடுத்தடுத்த கட்ட இதை அதாவது நிர்வாக ரீதியாக இதை எப்படி நாம் எதிர்கொள்வது என்பது பற்றி ஆலோசனையும் இன்றைய அமைச்சரவை கூட்டத்தில் நடந்தது. நீங்கள் கவனித்து பார்த்திருக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஸ்டாலின் அரசு அமைந்ததிலிருந்து அமைச்சரவை கூட்டம் முடிந்த பிறகு அதில் எடுக்கப்பட்ட முடிவுகள் பற்றி ஒன்று நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர் வந்து விளக்குவார், வெளியே வந்து ரிப்போர்ட்டர்கள்ட்ட அவர் விளக்குவார். சமீபத்தில் கூட அமைச்சர் மூத்த அமைச்சர் K K S S R Ramachandran தான் விளக்கினார். பிடிஆர் நிதியமைச்சராக இருந்தபோது அவர் இது தொடர்பான விளக்கங்களை ஏற்கனவே கொடுத்திருக்கிறார். ஆனால் இன்றைய அமைச்சரவை கூட்டம் முடிந்த பிறகு முதலமைச்சர் ஸ்டாலினே மைக்கை பிடித்து ஒரு முக்கியமான முடிவை நாங்கள் எடுத்திருக்கிறோம், அதுக்காக தான் உங்களை இங்கே கூப்பிட்டுருக்கிறோம் என்று சொல்லி என்று சொல்லி நாம் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி Digital Thinnaiயிலே நாம் விவாதித்த அந்த அதன்படியான இந்த முக்கியமான அறிவிப்பை இன்று வெளியிட்டிருக்கிறார். அதாவது delimitation, மக்களவை ஒவ்வொரு மாநிலத்திலும் மறுசீரமைப்பு செய்யப்பட இருக்கின்றன. அதாவது மக்கள் தொகை எண்ணிக்கையின் அடிப்படையில், அந்த அடிப்படையில் குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்திய காரணத்துக்காக தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட தென் மாநிலங்கள் இந்த குடும்ப கட்டுப்பாட்டை சிறப்பாக பின்பற்றி காட்டியதற்காக ஒரு தண்டனை போல மக்களவை தொகுதிகள் குறைக்கப்படுகிற அபாயம் இருக்கிறது என்ற விஷயத்தை தான் இன்று முதலமைச்சர் எடுத்துக்காட்டியிருக்கிறார். கல்வி நிதி, மற்ற நிதிகள் குறைப்பு, இந்தி திணிப்பு, இப்படியான அனைத்து பிரச்சனைகளுக்கும் அடிப்படையாக இந்த மக்களவை எம்பிக்கள் குறைப்பு இருக்கும் என்பதுதான் முதலமைச்சருடைய இன்றைய பேட்டியின் சாரம். அதனால்தான் இதை முன்னாக வைத்து இது இதை ஒட்டி மாநில உரிமைகளை சேர்த்து கொண்டு ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துவது என்பதாக முடிவு செய்திருக்கிறார். அதன்படி மார்ச் ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தையும் நடத்துவதாக அவர் அறிவித்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் பதிவு பெற்ற அனைத்து கட்சிகளுக்கும் நான் கடிதம் அனுப்பியுள்ளேன், அனுப்புகிறேன் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். இதில் பற்றி நாம் திமுக வட்டாரத்தில் விசாரித்த போது ரெண்டு விஷயங்களை சொல்கிறாங்க. ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வரை இந்த பிரச்சனையை ஆறப்போடக்கூடாது. அதாவது பாரதிய ஜனதா கட்சி என்பது திமுகவுக்கு எதிரான கட்சி அல்ல, அது அதிமுகவுக்கு எதிரான கட்சி அல்ல, அது தமிழ்நாட்டுக்கு எதிரான கட்சி, தமிழ்நாட்டு உரிமைகளுக்கு எதிரான கட்சி. இதை தமிழ்நாடு பாஜக நிர்வாகிகளும் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தேசிய பாஜக தலைமை, அது ஆளுகிற மோடி அரசு தமிழ்நாட்டின் உரிமைகளை கொஞ்சம் கொஞ்சமாக நசுக்கி இப்போது மக்கள் தொகையின் அடிப்படையில் முப்பத்தி ஒன்பது மக்களவை இடங்களை முப்பத்தி ஓரு இடங்களாக குறைக்கப் போகிறார்கள் என்ற நிலையில் இதற்கு எதிராக அரசியல் ரீதியாக மட்டுமல்லாமல் அனைத்து கட்சிகளையும் பாஜக அரசுக்கு எதிராக அணி திரட்டுவது இது ஒரு பக்கம். இதை இதை வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய அரசியல் ஆதாயம், அரசியல் லாபம் இதில் இருக்கிறது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டு மக்களவைத் தேர்தலையும் மாநில உரிமைகளுக்கு எதிரான பிரதமர் என்ற ஒரு பிம்பத்தை, மோடிக்கு ஒரு நெகட்டிவ் பிம்பத்தை கொடுத்துதான் திமுக தேர்தலை சந்தித்தது. அதில் பெருவாரியாக வெற்றி பெற்றது. சட்டமன்ற தேர்தலில் எப்படி நீங்கள் மோடிக்கு எதிரான ஒரு விஷயத்தை நிறுத்த முடியும்? இது சட்டமன்றம், நீ நீங்கள் பிரதமரை வைத்து இந்த தேர்தலை நாம் எதிர்கொள்ள முடியும் என்ற ஒரு கேள்வியும் திமுகவுக்குள் எழுந்தது. அதாவது இன்னும் சொல்ல போனால் சில மாவட்ட செயலாளர் கூட்டங்களில் ஒரு சில மாவட்ட செயலாளர்களே இந்த கருத்தை வைத்திருக்கிறார்கள். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாம் எதிர்க்கட்சியாக இருந்தோம், அதனால் ஆளுங்கட்சியை நோக்கி கேள்விகள் கேட்டோம். இப்போது அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தது, கேள்வி கேட்டு நாம் ஆட்சிக்கு வந்தோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நாம் பதில் சொல்ல வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னிலிருந்து இருபத்தாறு வரை நாம் ஆட்சி நடத்தியிருக்கிறோம். இந்த ஆட்சியின் மீது எதிர்க்கட்சிகள் புகார் சொல்வார்கள், அதற்கு நாம் பதில் சொல்ல வேண்டும். அப்படி ஒரு நிலையில்தான் இந்த தேர்தலை நாம் சந்திக்க இருக்கிறோம் என்று ஒரு மாவட்ட செயலாளர் அந்த கூட்டத்தில் சொன்னார். அதே நேரம் ஆனால் இப்போதைய டெவலப்மெண்ட்டுகள், குறிப்பாக ஒரு வெளிப்படையான அந்த மிரட்டல் தொனியில் மத்திய அமைச்சர் dharmendrapradhan பேசியதிலிருந்து திமுக இதை ஒரு அரசியல் வியூகமாகவே மாற்றிவிட்டது. அதாவது சட்டமன்ற தேர்தலுக்கும் பிஜேபி தான் எதிரி, பிஜேபியை ஆதரிக்கிறவர்களும் தமிழ்நாட்டுக்கு எதிரி என்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தும் வகையில் நீங்கள் வந்து பிஜேபியை ஆதரித்தால் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு எதிரானவர்கள் என்ற முத்திரையை பாஜக ஆதரவு கட்சிகள், பாஜகவை கூட்டணியில் சேர்த்துக்கொள்ளலாம் என்று விரும்புகிற கட்சிகள் இவர்கள் மீது எளிதாக குத்த முடியும். இதை பிஜேபியே இதற்கு ஒரு தகுந்த இடத்தை பிரதான் பேட்டி மூலம் ஏற்படுத்தி கொடுத்து விட்டது என்ற அடிப்படையில் தான் சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவுக்கு எதிரான, அந்த மாநில உரிமைகளுக்கு எதிரான பாஜக, அதை ஆதரிக்கக்கூடிய கட்சிகள் மாநில உரிமைகளுக்கு எதிரான, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு எதிரான கட்சிகள் என்ற ஒரு வியூகத்தை அமைத்தது. அந்த அடிப்படையில் தான் தொடர்ந்து இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. இதில் ஒரு அங்கமாகத்தான் பதிவு செய்யப்பட்ட அனைத்து கட்சிகளையும் இந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைத்திருக்கிறார் முதலமைச்சர். அதில் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக முதல் மிக சமீபத்தில் ஆரம்பிக்கப்பட்ட தமிழக வெற்றி கழகம் வரை இந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைக்கப்படுவார்கள். அப்படி என்றால் அதிமுகவும் இதில் பாரதிய ஜனதாவுடைய அரசுக்கு எதிரான கருத்துக்களைத்தான் சொல்ல வேண்டும். Vijay யும் பாஜக அரசுக்கு எதிரான கருத்துக்களைத்தான் சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட நிலையில் தமிழ்நாட்டில் பிஜேபியை ஐசோலேட் பண்ணுவது, அதாவது தனிமைப்படுத்துவது, பிஜேபிக்கு ஆதரவளிக்கலாம் என்ற ஒரு ஒரு டைலாமாவில் இருக்கக்கூடிய கட்சிகளை கூட யோசிக்க வைப்பது, இதுதான் ஸ்டாலினுடைய இந்த அஜெண்டா என்று அறிவாலய வட்டாரத்தில் சொல்கிறார்கள். தொடர்ந்து இந்த போராட்டம் மாநில உரிமைகள் பற்றிய அதை ஒவ்வொரு அம்சமாக எடுத்து கிட்டத்தட்ட வருகிற சட்டமன்ற தேர்தல் வரை இந்த போராட்டம், இந்த சூடு குறையாமல் திமுக பார்த்து கொள்ளும். அதுதான் திமுகவுடைய வியூகம், ஸ்டாலினுடைய வியூகம் என்று சொல்கிறார்கள். இதுதான் திமுக சைடு அப்டேட். அடுத்ததாக நேற்று நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் Kaaliammal அந்த கட்சியிலிருந்து விலகுவதாக முறைப்படி அறிவித்திருக்கிறார். கடந்த சில மாதங்களாகவே அவர் வந்து வெளியேறப் போகிறார், நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுகிறார் என்றெல்லாம் செய்திகள் வந்தன. கடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், மிக முக்கியமான இடைத்தேர்தல், திமுக வெர்சஸ் நாம் தமிழர் என்ற ஒரு அரசியல் போட்டியை உருவாக்கிய இடைத்தேர்தல். அப்படிப்பட்ட தேர்தலில் கூட நாம் தமிழர் கட்சிக்காக Kaaliammal அங்கே செல்லவில்லை. இதனால் அவர் கடுமையான அதிருப்தியில் இருப்பது வெளிப்படையாகவே எல்லாருக்கும் தெரிந்தது. இந்த நிலையில்தான் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி ஜெயலலிதாவின் பிறந்த நாளில் அவர் தன்னுடைய விலகலை அறிவித்தார். அதுவும் குறிப்பாக அந்த அறிக்கையின் கடைசி வரியில் தமிழ் தேசியத்தை விதைக்கும் வழியில் என் பயணம் தொடரும் என்று அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில் திமுகவிலிருந்து நாகப்பட்டினம் மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அன்பில் மகேஷ் உள்ளிட்ட பலர் காளியம்மாளோடு கடந்த சில மாதங்களாகவே பேச்சு நடத்தினார்கள். இதில் இன்னும் சொல்லப்போனால் அவர் முதலில் நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் என்னை அறிவிக்க வேண்டும் என்று Kaaliammal தரப்பு வேண்டுகோள் வைக்கப்பட்டதாக ஒரு தகவல் பரவியது. அதையே நாகை மாவட்ட திமுக செயலாளர் கௌதமன் அதை எதிர்க்கிறார். ஏனென்றால் அவரே இப்போது நாகை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆளூர் ஷானவாசிடமிருந்து வருகிற தேர்தலில் இதை தான் கேட்டு பெறுவது, தான் போட்டியிடுவது என்ற முடிவில் திமுக மாவட்ட செயலாளர் கௌதமன் இருக்கிறார். அதனால Kaaliammal திமுகவுக்கு வந்தால் ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை மிக அதிகமாகும். அதனால Kaaliammal திமுகவுக்கு வர வேண்டாம், வரக்கூடாது என்ற ஒரு ஒரு வியூகத்தை திமுகவின் நாகை மாவட்ட செயலாளரே மேற்கொண்டார் என்று கூட திமுகவுக்குள் ஒரு தகவல் பரவியது. அந்த அடிப்படையில் அன்பில் மகேஷ் இந்த பேச்சுவார்த்தையை சற்று தாமதப்படுத்தினார். சற்று திமுகவே கொஞ்சம் மெத்தனமாகவே இதில் இருந்தது என்று கூட பேசப்பட்டது. இந்த நிலையில்தான் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து காளியம்மாளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு அவர் சமீபத்தில் புசி ஆனந்தையும் அதையடுத்து ஆதவ் அர்ஜுனாவையும் சந்தித்து பேசினார். இன்று நாம் தமிழர் சார்பாக இடும்பாவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன் போன்றோர் வெளியிட்ட வீடியோக்களில் அவர் Vijay யே பார்த்து விட்டார் என்று சொல்கிறார்கள். ஆனால் நமக்கு கிடைத்த தகவல் படி அவர் ஆதவ் அர்ஜுனாவைத்தான் அவர் சந்தித்தார். இந்த நிலையில் நாளை பிப்ரவரி இருபத்தாறு சென்னை அருகே உள்ள மாமல்லபுரத்தில் நடைபெற இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது ஆண்டு அந்த கூட்டத்தில் Kaaliammal Vijay யை சந்தித்து அக்கட்சியில் இணைவார் என்று அவரது வட்டாரத்தில் ரொம்ப நம்பிக்கையாக கூறுகிறார்கள். ஆனால் இது பற்றி Kaaliammalிடமே பேசலாம் என்று முயற்சித்த போது நேற்று அந்த அறிவிப்பை அவர் வெளியிட்ட ஐந்தாவது நிமிடத்திலிருந்து அவருடைய செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுவிட்டது. Kaaliammal நேற்று அந்த அறிவிப்பு வெளியிடும் வரை நாகப்பட்டினத்தில் தான் இருந்தார். அதற்கு பிறகு அவர் நேற்று மாலை கிளம்பி சென்னை வந்துவிட்டார் என்று சொல்கிறார்கள். இந்த நிலையில் அவர் திமுகவுக்கு வர வேண்டாம் என்ற ஒரு அவருக்கே சில தயக்கங்கள் இருந்தன. ஏன்னால் கடந்த ஒரு ஆறு ஏழு வருடங்களாக கலைஞர், ஸ்டாலின், உதயநிதி அனைவரையும் மிக கடுமையாக விமர்சித்தார். அந்த வீடியோக்கள் எல்லாம் பத்திரமாக நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளிடம் இருக்கின்றன. அவர் திமுகவில் சேர்ந்து விட்டால் உடனடியாக ஒவ்வொரு நாளும் அந்த வீடியோக்கள் வெளிவந்து அவருடைய அரசியல் நம்பகத்தன்மையை குறைத்துவிடும் என்ற ஒரு தயக்கம் அவருக்கு இருந்தது. இந்த நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகம் எடுத்த முன்னெடுப்பில் அவர் நாளை Vijay யை சந்திக்கக்கூடும் என்பதுதான் லேட்டஸ்ட் அப்டேட். ஆனால் அவருடைய செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆக இருக்கிறது. வேறு வகைகளில் அவர் முக்கிய நண்பர்களோடு இன்றும் அளவலாவிக் கொண்டுதான் இருக்கிறார். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
தமிழக மக்கள் விரும்பும் தங்கமயில் இப்போது டி நகரில் Thangamayil Jewellery.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.